வணக்கம். ஜாதகம், எண்கணிதம், திருமணம், தொழில் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த அகத்தியர் ஜோதிடத்தில் மிக சிறப்பாக நிறைய பேர் வந்து ஜாதகம், திருமணம், நியூமராலஜி, அந்த குழந்தைக்கினுடைய உயர்கல்வி இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நிறைய பயன் பெற்று கொண்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் நிறைய பேர் வந்து இந்த ஜோதிடங்கள்லாம் நிறைய தெரிந்தவர்களாகவும் இருக்கிறாங்க. ஜோசி ஜோதிடங்கிறது தேவையான மட் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு தீர்வு அமையுமா பார்க்கக்கூடிய ஒரு வழிகாட்டி தான் ஜோதிடம். ஜோதிடம் தெரியாமல், ஜோதிடத்துடைய அடிப்படை இல்லாமல் எந்த ஒரு சுப காரியங்களோ அசுப காரியங்களோ நடக்கிறது இல்லைன்னே சொல்ல முடியும்.
தொழில் ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒருத்தவங்க எந்த தொழில் செய்யலாம், நம்ம தெரியாத தொழிலை செய்யவும் தெரிஞ்ச தொழிலை விடவும் கூடாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்போ தொழில் போது தொழிலுக்கான காரகம் என்ன, எந்த கிரகம் தொழிலில் அடிப்படையாக இருக்குது, எல்லாருக்கும் ஒரே தொழில் சரிப்பட்டு வருமா? இன்றைக்கி ரோட்டோர கடையில் எத்தனை கடையில் எத்தனையோ மளிகை கடைகள் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கும். அதை பார்க்கும்போது ஒரு ஆசை, நம்ம ஊரில் இது மாதிரி ஒரு கடை வைக்கலாங்கிற மாதிரி செய்வோம். ஆனால் அதில் வந்து நஷ்டப்படுவோம். அப்போ இது மாதிரி தொழில் ஆரம்பிக்கும்போது ரொம்ப நஷ்டப்படுவதற்கும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன காரணம்? நம்மளுடைய ஜாதகங்களில் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், அந்த பத்தாம் இடத்துல உள்ள இருக்கக்கூடிய கிரகத்துடைய காரகத்தில் அந்த பத்தாம் இட கிரகம் வந்து வலிமையாக இருக்கா, பத்தாம் இடத்துல தொடர்பு கொண்ட கிரகங்களுடைய அடிப்படையில் நம்ம ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அது சரியாக அமையும். இந்த பத்தாம் இடத்தும் கிரகம் வந்து ரொம்ப வலிமை குறைந்து இருக்கும் பொழுது அதனுடைய காரகத்தில் நம்ம ஒரு தொழிலை செய்யும்போது அப்போ தான் நமக்கு தொழில் இழப்பு ஏற்படுது. அப்போ தொழில் சிறக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இந்த பத் ஒரு நமக்கு முதல்ல ஜாதகத்தை ஆய்வு செய்யணும். ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் சென்று உங்கள் ஜாதகத்தை கொடுத்து லக்கணத்துலேருந்து பத்தாம் இடம் எப்படி இருக்குது, வலிமையாக இருக்கா, அந்த வலிமை பார்க்கும்போது கிரகம் நின்ற இடத்தை மட்டும் பார்க்க மாட்டாங்க ஜோதிடர்கள். கிரகம் நின்ற நட்சத்திரநாதன், ஒவ்வொரு கிரகமும் ஒரு ந ஒரு கட்டங்களில் இருக்கும்போது, ஒரு ராசி கட்டங்களில் இருக்கும்போது அந்த கிரகங்கள் எந்த நட்சத்திர காலில் இருக்குது, அந்த நட்சத்திர கால் கொடுத்த அந்த கிரகம் வலிமையாக இருக்கா, அந்த நட்சத்திர கால் கொடுத்த கிரகமும் அதில் நின்ற கிரகத்துடைய நட்பு முறை எப்படி இருக்குது அப்படின்லாம் பார்த்து தான் அந்த தொழிலை நிர்ணயம் செய்ய முடியும். பத்தில் நிறைய கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதோடைய காரகங்கள் நம்ம எடுக்கும் பொழுது ரொம்ப மிகவும் கவனமாக அதில் பகை இருக்கா நம்ம சரியான முறையில் முடிவெடுக்க முடியும். அப்போ தொழிலுங்கிறது எல்லாருக்கும் சரியாக அமையுமா? அப்போ தொழில் சரியாக அமையணும் அப்படின்னா ஜாதக கிரகங்கள் சரியான வலிமை நேரில் இருக்கணும். அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குது. ஒரு கிரகங்கள் கெட்டால் கூட அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திர கால் அதிபனை வச்சு நம்ம சரியான முறையில் எடுக்க முடியும். ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது ஒரு ராசிக்கு அப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் முந்நூற்றி அறுபது பாகை, அது பாகையில் குறைவான கிரகங்கள் ஒரு ராசி கட்டத்தில் இருக்குது, இல்லை பத்துக்கும் குறைவான பாகையில் ஒரு ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் அப்படின்னா அதோடைய வலிமை மிக குறைந்ததாக கருதப்படும். அப்போ நட்சத்திர கிரக பாகையின் அடிப்படையிலையும் நம்ம வந்து கிரகங்களுடைய வலிமையை நிர்ணயிக்கணும்.
அப்போது அதிக பாகை பெற்ற கிரகம், யோகி கிரகம். நம்ம பத்தாம் இடம் திதி சூன்யம் அடையாமல் இருக்கணும், அவயோகி ஸ்தானம் பெறாமல் அந்த பத்தாம் இடம் இருக்கணும். இல்லை முடக்கு ராசி முடக்கு கிரகம் அந்த இடங்கள்ல இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா தொழிலை நம்ம சரியான முறையில் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது விதிகள் இருக்குது இந்த தொழில் ஸ்தானத்தை நம்ம பலப்படுத்துறதுக்கு. ஒரு ஜாதகங்களில் இருக்கக்கூடிய ஒம்பது கிரகமும் பலம் குறை பலம் குறைவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏதேனும் ஒரு சில கிரகங்கள் வந்து பலமாக இருக்கும். அந்த பலமான கிரகங்களில் நம்ம ஒரு சில ந பலமான கிரகங்களுடைய காரகத்துள்ள கூட நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிக்க முடியும். ஆனால் அது பத்தாம் இடத்துக்கு தொடர்பு கொண்டதாக இருக்கணும், இல்லை பத்தாம் இடத்து பார்வை சம்பந்தம் பெற்றிருக்கணும். இவ்வாறு தொழில் ஜாதகத்தில் தொழில் கிரகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம செய்யக்கூடிய வேலைகள் மிக சிறப்பாக முடியும். ஒரு பாதையில் போகும்போது அந்த வழி சரியான வழியா அப்படின்னு சொல்லி முதன் முன்னதாகவே நம்ம வந்து திட்டமிட்டு அதை நம்ம கேட்டுக்கொண்டு சென்றோமானால் அந்த பாதையில் நம்ம சரியான முறையில் பயணிக்க முடியும். அதுதான் ஜாதகம். ஜாதகங்கிறது ஒரு வழிகாட்டல். இது சரியான முறையில் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். திருமண ஜாதகம், ஆண் பெண் திருமண ஜாதகங்களை இணைக்கும் போது வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்க்காம குருபலம் இல்லாமல் திருமணம் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. குருபலம் இருக்கணும், ரெண்டுக்கும் தசா சந்திப்பு இருக்கக்கூடாது, கணவன் மனைவி இருவருக்கும் ஒரே தசாபுத்திகள் இல்லாமல் இருக்கணும். நட்சத்திர பொருத்தம் அடுத்து இந்த விஷயங்கள்லாம் சரியான முறையில் சீர்தூக்கி பார்க்கணும். தோஷம், ராகு கேது தோஷம், இந்த சம்பந்தங்கள்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருந்துச்சு அப்படின்னா திருமணம் செய்யலாம். காதல் திருமணம் செஞ்சுருப்பாங்க, அவங்க வந்து கடைசி வரையில் நீடிக்க முடியுமா? நிறைய திருமணங்கள் இன்று டைவர்ஸு விவகாரத்தில் போய் முடிவதற்கு என்ன காரணம்? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சரியான முறையில் பொருத்தம் பார்த்து செய்யாதது தான் காரணம். அப்போ பொருத்தம் பார்க்காமே சில காதல் திருமணங்கள் வெற்றியடைவதற்கு என்ன காரணம்? இயற்கையாகவே அந்த ஜாதகங்களில் அந்த கிரக நிலைகள் வந்து சாதகமாக இருப்பது தான் காரணம். அப்போ திருமணம் செய்யும்போது நட்சத்திர பொருத்தம் மட்டும் இல்லாமல் தசா சந்திப்பு, ராகு கேது, இந்த ஏழாம் இடம் சம்பந்தம், ரெண்டாம் இடம் சம்பந்தம், இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து செய்து வச்சோம் அப்படின்னா அந்த திருமணம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகம். அடுத்ததாக நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க ஷேர் மார்க்கெட்டில். ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி அடையக்கூடிய ஜாதகம் என்ன?
இப்போ ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன தேவை? மனநிலை சரியாக இருக்கணும். முதல்ல மனநிலை சரியாக இருக்கணும். அப்போ மனநிலை காரகன் யார்? சந்திரன். ஒரு ஜாதகத்தில் சந்திரனோட நிலை வந்து சரியாக இருந்து சந்திரன் பாதிக்கப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா அப்போ மனசு அவங்களுக்கு சரியான முறையில் இருக்கும். அப்போ பணம் வந்து திடகாத்திரமாக இருக்குது. சரி, அவங்க சம்பாதிப்பாங்களா? ரெண்டாம் இடம் பார்க்கணும். அடுத்தது அவங்களுக்கு பணம் சரியான முறையில் பணத்தை முடியுமா? குருவோட நிலையை பார்க்கணும். சுக்கிரனை பா குரு சுக்கிரன்லாம் பணம், சிறு பணம் பெரு பணம்னு சொல்லக்கூடிய கிரகங்கள். இந்த அப்போ லக்கணம் கெடாமல் இருக்கணும், உடைய நிலை சரியாக இருக்கணும். ரெண்டாம் இடம் வருமானம் குறிக்கக்கூடிய இடம் ரெண்டாம் இடம் சரியாக இருக்கணும். அப்போ ஐந்தாம் இடம் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடிய கிரகங்கள் வலிமையாக இருக்கணும். அதிர்ஷ்டசானம்னு சொல்லக்கூடியது. இப்போ ஷேர் மார்க்கெட்டுங்கிறதே ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான். நம்ம உள்ளே போகிறோம், வெளியில் வரோம், ஒரு குறிப்பிட்ட பணத்தை முதலீடு செய்கிறோம், ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் முதலீடு செய்த பணத்தை வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னா அப்போ அதற்கான காரகம் என்ன அப்படின்னா புதன் சரி இருக்கணும், ராகு இருக்கணும், புதனுடைய நிலை சரியாக இருக்கணும். புதன் தான் கணக்கு காரகன், ஒரு சரியான திட்டமிடலை கொண்டுட்டு போவான். ராகுங்கிறது பிரம்மாண்டம். ராகுவும் வெளிநாட்டு ஜ ராகு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் தொடர்புடைய கிரகம் தான். புதன் ராகு இதெல்லாம் கெடாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடலாம். சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், நமக்கு லாபம் கிடைக்குமா? பதினோராம் இடம், பதினோராம் இடத்தை பார்க்கணும். லாபஸ்தானம், லாபஸ்தானம் சரியாக இருக்கணும். சரியான முறையில் உங்களுடைய பணத்தை முதலீடு செஞ்சு ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் பணம் எடுக்கணும் அப்படின்னா அப்போ சந்திரனோட நிலை சரியாக இருக்கணும், புதன் இவரோட நிலை சரியாக இருக்கணும், ஐந்தாம் இடம் குறிக்கக்கூடிய இடமும் சரியாக அமைஞ்சிருக்கணும், பதினோராம் இடம் லாபஸ்தானமும் உங்களுக்கு வலிமையானதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடலாம். மேலும் பல விதிகள் இருக்குது ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறதுக்கு. இப்போ குழந்தையோட கல்வி ஜாதகம். இப்போ நம்ம குழந்தைகளுக்கு பத்தாவது முடிக்கும்போது அடுத்ததாக உயர்கல்விக்கு நம்ம வகுப்புகளை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த குழந்தை எந்த உயர்கல்வி வகுப்பு எடுத்தால் அவனுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும்னு சொல்லி குழந்தைகளும் அறிவியல் பிரிவு தேர்ந்தெடுப்பதை விட நிறைய குழந்தைகள் அதற்கு அடுத்தாற்போல் இருக்கக்கூடிய பாடங்களையும் தேர்ந்தெடுக்க, அறிவியல் சரியாக வரக்கூடிய மாணவர்களுக்கு கிரகநிலை என்ன, அப்போ அடுத்ததாக அந்த ஹிஸ்ட்ரி ஜாகிரபி படிப்பதற்கான கிரக நிலைகள் என்ன, அந்த ஜாதகர் அந்த குழந்தை எந்த கல்வி படித்தா உயர்கல்வி சிறப்பாக அமையும், இதெல்லாம் சரியான முறையில் சீர்தூக்கி பார்த்து ஒரு குழந்தையுடைய ஜாதகம் சில பேர் முதல் திருமணம் செஞ்சுருப்பாங்க, இரண்டாவது திருமணம் செய்ய ஆசைப்படுவாங்க. அப்போ இரண்டாம் திருமணம் செய்வதற்கான கிரகநிலை சாதகமாக இருக்கா? ஏன் முதல் திருமணம் செய்து இரண்டாம் திருமணம் செய்வதற்கான காரணம் என்ன? ஒன்பதாம் பாவம் கெட்டுறது. ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் பாவ தொடர்பு ஏழாம் இடத்தில் தொடர்பு பெற்றதுனால அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கலத்தரசானம் கெட்டு விட்டது. அப்போ அதனால் இரண்டாம் திருமணத்துக்கு போயிடுவாங்க. அப்போ ரெண்டாம் திருமணம் உங்களுக்கு சரியான முறையில் அமையுமா அப்படின்னு சொல்லி ரெண்டாம் திருமணம் முடியும். அடுத்ததாக நியூமராலஜி. இன்றைக்கி நியூமராலஜி பார்க்கும்போது பேர் வைக்கிறது, தொழில் நிறுவனங்களுக்கு பேர் வைக்கிறது, வண்டி வாகனங்களுக்கு பே எண்களை சரியான முறையில் தேர்வு செய்கிறது, லாட்ரி சீட்டு லாட்ரி சீட்டில் எந்த எண்களை எடுப்பது போன்ற அனைத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நியூமராலஜி தான் அடிப்படை. இந்த நியூமராலஜிங்கிறது எதன் வழியாக செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜாதகத்தில் ரெண்டாம் இடம், ஐந்து, பதினோராம் இடம், ரெண்டாம் இடம் வரும் பணம், ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம், பதினோராம் இடம், இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து எந்த இடங்களில் எந்த எண்கள் அடிப்படையில் நம்ம ஒரு லாட்ரி சீட்லேயோ நம்ம பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், வாகனங்கள் என்பது நான்காம் இடம், நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அடிப்படையாக வைத்து வாகன எண்ணையும் நம்ம சொல்ல முடியும். பேருங்கிறது கடைங்கிறது ஒரு தொழில். அப்போ தொழிலுங்கிறது ஜாதக பாவம். பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலையறிந்து பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தொடர்பு கொண்ட கிரகங்கள் தொடர்பு கொண்ட பாவங்களை அடிப்படையாக வைத்து அதற்கு ஏற்றாற்போல் அதிர்ஷ்ட பேரை அமைச்சு கொடுக்கலாம். அப்போ ஜாதகங்கிறது எந்த வித விதங்கள்லையும் நம்ம பார்க்கும்போது லக்கணம் முதல் பன்னிரெண்டு பாவங்கள் வரை நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. நம்ம பிறந்த நேரம், பிறந்த தேதி இவையெல்லாம் துல்லியமாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஜாதகங்களை சரியாக கணக்கிட்டு வாழ்க்கைக்கு தெளிவாக வழிகாட்ட முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. முப்பது விதிகள் முப்பது விதிகளை அடிப்படையாக வைத்து ஜாதகம் கணிக்கப்படும். இதில் எந்த ஜாதகம் நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு வாழ்க்கை ஜாதகம் பிடிஎஃப் கிடைக்கும். உங்களுக்கு அந்த வாழ்க்கை ஜாதகம் பிடிஎஃப் கொடுப்போம். அது இல்லாமல் உங்களுடைய ஜாதகங்களோட ஸ்ட்ரென்த்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பொதுவாக பணியில் மாந்தி இருக்கக்கூடிய பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மாந்திங்கிறது பார்த்தி சனி பகவானுடைய மைந்தன், சூரியனுடைய மகன் சனி, சனியுடைய மைந்தன் மாந்தி. அப்போ மாந்தி இருக்கக்கூடிய லக்கணம் முதல் பன்னிரெண்டு பாவங்களுக்கும் உள்ள பலன்களை நீங்கள் தெரிந்துக்கலாம். பொதுவாக ஜாதகத்தில் யோக புள்ளி, அவயோக புள்ளி என்று இருக்கிறது. யோக புள்ளி இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து அதனுடைய தசாபுத்தியில் நல்ல ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். அதே அவயோக புள்ளியில் இருக்கக்கூடிய கிரகம் தசாபுத்திகளில் சரியான முறையில் வாழ்க்கை பாதையை நடத்தி செல்ல முடியாமல் நிறைய சோ அப்போ யோகி அவயோகி யார், தன்மை என்ன? லக்னாதிபதியாக இருந்தால் கூட ராசி அதிபதியாக இருந்தால் கூட அவயோகியாக இருந்தால் கொஞ்சம் ஜாதகக்காரங்களுக்கு எந்தவித நன்மையும் செய்ய முடியாது. அப்போ சில நேரங்களில் திதி சூன்ய ராசிகள் என்று சொல்லப்படும். ஒரு ஒரு ராசிகளுக்கும் லக்கணத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ராசிகள் திதி சூன்ய ராசிகளாக இருக்கும். திதி சூன்யம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது செல்வ இழப்புகளை ஏற்படும். ஜாதக கட்டங்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பொருள் காரகம், இன்னொன்று அருள் காரகம். அருள் கெட்டுவிடும், அருள் இருந்தால் பொருள் கெட்டுவிடும் சொல்லுவாங்க. அப்போ அருளை குறிக்கக்கூடிய கிரகங்கள் இல்லை பொருளை குறிக்கக்கூடிய கிரகங்கள் உங்களோட ஜாதக கட்டங்களில் எந்த அமைப்பில் இருக்குன்னு சொல்லி மிக தெளிவான முறையில் பலன் சொல்ல முடியும். அஷ்டவர்க்கம் பொதுவாக கிரக வலிமையை தீர்மானிப்பதில் அஷ்டவர்க்க கணக்கீடு மிக சிறப்பானதாக சொல்ல முடியும். இந்த சர்வாங்க அஷ் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட எண்களை வழங்கும். அந்த எண்களுடைய வலிமைக்கேற்ப ஒரு கிரகத்தோடைய வலிமையை மிக துல்லியமாக சொல்ல முடியும் அஷ்டவர்க்கத்தின் மூலமாக. அந்த அஷ்டவர்க்க கணக்கீடு மூலமாக உங்களுடைய ஒன்றாம் பாவத்திலிருந்து பன்னிரெண்டு பாவங்களுடைய பலன்கள் எது சரியாக இருக்குது என்பதை மிக தெளிவாக சொல்ல முடியும். அதே போல் அஷ்டவர்க்கப்படி உங்கள் வாழ்க்கையில் வாஸ்து சம்மந்தப்பட்ட சில குறிப்புகளையும் உங்களுக்கு வழங்க முடியும். உங்கள் நட்சத்திரத்துக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நன்மையாக முடியும். தாராபலன் என்றால் என்ன? உங்கள் நட்சத்திரத்திலிருந்து உங்களுக்கு நன்மை இருபத்தேழு நட்சத்திரங்களில் உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும்போது உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே தாராபலன் மிகுந்த நட்சத்திரங்கள் என்றும், உங்களுக்கு தீமை அளிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் தாராபலன் குறைந்த நட்சத்திரங்கள் என்றும் வகைப்படுத்தப்பட்டு அதற்கு ஏற்றாற்போல் பலன் சொல்லப்படும். அதிர்ஷ்ட மாதம், வழிபாட்டு கிழமை, அப்புறம் கரணநாதன், கரண கோயில், திதி கோயில். அப்போ உங்கள் ஜாதகத்தில் எவ்வளோ தான் மோசமான கிரகநிலை இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய குறிப்புகளை ஜாதகம் பார்ப்பதின் மூலமாக தெரிந்து கொண்டு அதை மட்டும் பயன்படுத்தினாலே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நமக்கு ஜாதகங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
நம்ம வாழ்க்கையில் முன்னேற மாட்டோமா, நம்ம குழந்தைகள் நன்றாக படிக்காதா, இதே போல் வாழ்க்கை போய்கிட்டு இருக்க என்னைக்காச்சும் ஒரு மாற்றம் ஏற்படுமா? நிறைய பேருக்கு இது வந்து ஒரு மனதில் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களாக உள்ளது. இன்றைக்கி வாழ்க்கையில் முக்கியமானது என்ன அப்படின்னா பொருளாதாரம். ஒரு ஜாதகத்தில் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது? நம்ம சொந்த தொழில் செய்யலாமா, இல்லை வேலைக்கு தான் போய் நம்மளுடைய வாழ்க்கையின் தன் நிலனை திறனை வந்து மேம்படுத்தி பார்க்கும்போது அதற்கேற்றாற்போல் உங்கள் ஜு சுய ஜாதகத்தை சரியான முறையில் சரியான முறையில் கணக்கீடு செய்து அப்போ உங்கள் வாழ்க்கையை எந்த வகையில் எந்த அமைப்பில் நீங்கள் கொண்டு சென்றால் உங்கள் வாழ்க்கை சிறப்படையும் என்பதை நீங்களே கணித்து, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் சென்று நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை திட்டமிடுங்க. ஜோதிடருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கறதுனால ஜோதிடரும் சென்று ஜாதகம் பார்க்கவே சில பயப்படுற காலகட்டமாக இருக்குது. சில ஜோதிடர்கள் இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு, பத்தாயிரம் வரலையும் வாங்கக்கூடிய ஜோதிடர்கள்லாம் இப்போ இருக்கிறாங்க. அவங்க வா அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப அவங்களுடைய அவங்க கூறக்கூடிய பலன்கள் பலிதத்துக்கு ஏற்ப அவங்க வாங்கக்கூடிய தொகை அவங்களுக்கு குறைவாக இருக்குது. ஆனால் சராசரியான மக்களுக்கு இது கூடுதலாக தெரியுது. அப்போ ஒரு ஜோதிடரிடம் சென்று நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது அவங்க நமக்கு கூறக்கூடிய பலன்களை நம்ம வாழ்க்கை பாதை சிறப்பான முறையில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, ஒரு திருப்தி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்படி கேட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் வருடங்களுக்கு இரண்டு முறை ஜாதகம் பார்க்கலாம். அப்படி ஜாதகம் பார்த்து அதை சரியான முறையில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்துக்கிட்டு அதை சரியான முறையில் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பாதையை சரியான முறையில் எடுத்துகிட்டு போக முடியும்.
சிலர் சொல்லுவார்கள், அதாவது ஏற்கனவே தலைவிதி எழுதப்பட்டது, இதை எப்படி மாற்ற முடியும், ஜோதிடர்கள் என்ன கடவுளா என்ன கேட்பாங்க. ஜோதிடர்கள் கடவுள் இல்லை. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை ஓரளவு முன்கூட்டியே கணிக்கக்கூடிய நன்கு கற்றறிந்த ஜோதிடர்களுக்கு உண்டு. அந்த ஆற்றல் ஒரு எழுபது முதல் எண்பது சதவீதம் வரை உண்மையாக இருக்கலாம், ஒரு இருபது சதவீதம் குறைவாக இருக்கலாம். ஆனால் அந்த ஜோதிடர்களுடைய கற்றறிந்த திறனின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு சரியான வகையில் பொருந்தும். பொது ஜாதகம், திருமண ஜாதகம், கல்வி ஜாதகம், தொழில் ஜாதகம், ஷேர் மார்க்கெட் ஜாதகம், வெளிநாட்டில் யாரையும் தங்கியிருந்தாங்கன்னா வாட்ஸ்அப் கால் மூலமாக வெளிநாட்டு ஜாதகம். சில பேர் அரசு வேலை கிடைக்கல கிடைக்காம இருப்பாங்க, உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அரசு வேலை கிடைக்குமாங்கிற சந்தேகம் இருக்கும். இல்லை கல்யாணம் முடித்ததுக்கப்புறம் வேலைக்கு போகலாமா, இல்லை வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணலாமான்னு சொல்லி சில கேள்விகளாக இருக்கும். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, நீங்கள் நன்கு ஆராய்ந்து கிரகநிலையின் அடிப்படையில் நீங்கள் எந்த முடிவு எந்த ஒரு முடிவும் நூறு சதவீதம் எடுக்க முடியுங்கிறதுல ஜாதகம் உங்களுக்கு வழிகாட்டியாக அமையும். ஆனால் ஜாதகத்தை பார்க்கற பார்ப்பதற்கு முன்னாடியே ஜாதகம் பொய், நேரம் பொய், ஜோதிடர்கள் வந்து பொய்யானவர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை மக்கள்கிட்ட இப்போ அதிகமாக காணப்படுது. உங்களோட நீங்கள் கொடுக்கக்கூடிய பிறந்த தேதி நேரம் சரியான முறையில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அதற்கு ஏற்ப கணிக்கப்படக்கூடிய கட்டங்கள் சரியான முறையில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பலனும் நூறு சதவீதம் உண்மையாக இருக்கும். நீங்கள் சரியான முறையில் பிறந்த தேதியோ நேரங்களோ கணி கொடுக்காம ஒரு ஏறக்குறைய ஒரு எட்டரை மணிலேருந்து ஒம்பதரை மணி, ஒம்பதரைலேருந்து பத்தரை மணின்னு சொல்லி நேரங்களை இவ்வாறு குறிப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு செகண்டில் லக்கணம் மாறும். அப்படி லக்கணம் மாறும்போது அவர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஜோதிட பலன்களும் மாறும். ருது ஜாதகம் கிடைக்கும். பொதுவாக பெண் பிள்ளைகள் வயதுக்கு வந்த அந்த நேரங்களை குறித்து வை வைக்காமல் சிலர் விட்டு விடுவாங்க. பொதுவாக ஒரு பெண் பிறந்த ஜாதகத்தை விட அந்த வந்த ஜாதகத்தின் மூலமாக அந்த பெண்ணுடைய புத்த மனைவி உறவு, திருமண வாழ்க்கை, இதையெல்லாம் மிக கூற முடியும் இந்த ருது ஜாதகத்தில். அதை சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். வாழ்க்கை ஜாதகம், வாழ்க்கை ஜோதிடத்தில் திரும்ப யாரெல்லாம் இந்த அகத்தியர் ஜோதிடத்தில் உங்களுடைய ஜாதகங்களை பார்க்குறீங்களோ எல்லாருக்குமே இந்த வாழ்க்கை ஜோதிடம் அறுபதுக்கும் மேற்பட்ட பக்கங்கள் ஆறு மொழிகளில் உங்களுக்கு எந்த மொழி தேவையோ அந்த மொழிகளில் இலவசமாகவே ஜாதகம் பார்க்கணும்னு கொடுக்குறோம். அது இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய வெப்சைட்லேயும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் ஒரு பக்க ஜாதகம், ஒரு பக்கத்துலேயே ராசி, நவாம்சம், தசாபுத்திகள் எல்லாம் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும் ஜாதகமும் நம்மள்கிட்ட கிடைக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஒரு ஐந்து நிமிடத்தில் ஒரு பக்க ஜாதகமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய. அடுத்து பஞ்சபட்சி ஜோதிடம். அடுத்து பஞ்சபட்சி ஜோதிடம் அன்றைக்கி வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய செயல், நேரங்கள், அஷ்டமி, நவமி, சந்த மாதிரி உள்ள சூழல்களில் நம்ம ஏதாச்சும் ஒரு முக்கியமான செயல்பாடுகள் செய்யணும் அப்படின்னா பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு பதினேழு பக்கம் ஒரு மாதத்தில் வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லக்கூடிய இந்த வளர்பிறை தேய்பிறை கிருஷ்ணபட்சம் ஒரு அட்டவணை உங்களுக்கு கிடைக்கும். முதல் ஏழு பக்கம் கிருஷ்ணபட்சம், அப்புறம் சு இதை மாதத்தில் முப்பது நாள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது லைஃப் முழுவதும் நீங்கள் பயன்படுத்திக்கிற பஞ்ச ஜோதிடம். பஞ்சபட்சினா என்னான்னு தெரியாதவங்க கூட ஒரு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதை பயன்படுத்தி நீங்கள் ஒரு நல்ல காரியங்களை, முக்கியமான நிகழ்வுகளை என்னென்னலாம் செய்ய போகிறீங்களோ அந்த குறிப்பிட்ட நேரங்களை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். பஞ்சபட்சி ஜோதிடம் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பறவை, நட்சத்திரங்களுக்கு ஐந்து பறவை அடிப்படையாக வச்சு கணிக்கப்பட்ட அந்த பஞ்சபட்சி ஜோதிடத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஷேர் மார்க்கெட் ஜோதிடம் மிக சிறப்பாக பார்க்குறோம். சாதாரணமாக ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடும் கிரகநிலை அமைப்பு இருக்கா, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டால் நமக்கு அதிர்ஷ்டம், அதுலேருந்து நமக்கு லாபம் கிடைக்குமா, அதில் நிறைய ஷேர் மார்க்கெட்டில் நிறைய துறைகள் இருக்குது. I T sector, bank sector, financial sector, நிறைய செக்டர் இருக்குது. எந்த துறையில் முதலீடு செஞ்சால் நமக்கு லாபம் கிடைக்கும், மியூச்சுவல் ஃபண்டு செய்யலாமா? சில பேர் பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே டெய்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்களாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு உண்டான கிரக நிலை ஜாதகங்களில் எப்படி இருக்குது, அப்போ ஷேர் மார்க்கெட்டில் முதலீடுகளை வந்து லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் பண்ணலாமா, இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து எந்த நாளில் ட்ரேடிங் செய்யலாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் கிரக வலிமை அடிப்படையில் மிக துல்லியமாக இந்த ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் ஜாதகம் உங்களுக்கு சொல்லப்படும்.
இந்த குழந்தைங்க இந்த ஆரம்ப கல்வி, உயர்கல்வி படிப்பதில் சிரமம், இப்படி உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு சிறப்பான முறையில் கிரக நிலையில் ஆராய்ந்து அந்த குழந்தைங்க படிக்க வேண்டிய திசை, கல்விக்குரிய வழிபாடு, அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம், அதிர்ஷ்ட வழிபாடு குறிப்புகளோடு அந்த குழந்தைகளுக்கு வழிகாட்ட முடியும். இது குழந்தை கல்வி ஜாதகத்தின் மூலமாக. உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் தேவைப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி உங்களுடைய வாழ்க்கையினுடைய உங்களுடைய வாழ்க்கையினுடைய பாதையை நீங்கள் தெளிவாக அமைச்சிக்க முடியும். இப்போ லைவில் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்டுக்கலாம்.